Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடியாப்பத்துக்கு மாவு அரைச்சி இடியாப்பம் செய்ய போகிறோம். இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசி கிடையாது, இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை இனிமேல் ஒரு 2 மணி நேரத்துக்கு நனைய போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு 2 மணி நேரம் ஊறட்டும். நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். தண்ணி வடிச்சாச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியாக அரைச்சி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அரிசி மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு எதுவும் அரிசி மட்டும் அரைச்சிக்கலாம். மாவு அரைச்சி வலிச்சு எடுத்தாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு இடியாப்பம் செய்யறதுக்கு. நம்ம இடியாப்பம் செஞ்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. இந்த மாவை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மாவு நல்லா கிண்டிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டுங்க. கீழே பிடிக்காமல் கிண்டிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருக்கப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரையும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவம் வரையும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாமல் வற்றணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இடியாப்ப குழலில் வச்சுக்கலாம். இடியாப்பம் செய்யக்கூடிய அச்சு இது. இதை நீங்கள் இடியாப்ப குழலுக்குள்ளே போட்டுக்கோங்க. மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுக்கோங்க. மாவு நல்லா இடியாப்ப குழல் ஃபுல்லாக வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடிக்கோங்க. மூடி வச்சுட்டு நம்ம இடியாப்பம் செய்யலாம். மாவு ஆறிட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இடியாப்பம் புளிய. கொஞ்சம் சூடாக இருக்கப்பவே நீங்கள் புளிய ட்ரை பண்ணுங்கள். மாவு லேஸ் சூடாக இருக்கப்போ புளிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இடியாப்பம் ஈஸியாக வந்துடும் நமக்கு. நம்ம இடியாப்பம் புளியதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இட்லி கொப்பரை எடுத்துக்கோங்க. இட்லி கொப்பரையில் இந்த மாதிரி இடியாப்பம் புழிஞ்சு வச்சுக்கோங்க. மாவு ஆறிட்டுனா கொஞ்சம் இறுக்கமாயிரும் மாவு. அப்புறம் உங்களுக்கு இடியாப்பம் கொஞ்சம் டைட் ஆயிரும் புளியறதுக்கு. இந்த மாதிரி லேஸ் சூட்லேயே புளிஞ்சிட்டிங்க சீக்கிரமாக புளிஞ்சிடலாம். மாவை இடியாப்ப குழல் ஃபுல்லாக வச்சு புளிஞ்சிங்கன்னா ஒரு 2 இடியாப்பம் 3 இடியாப்பம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். இப்போ இடியாப்பத்தை தட்டில் புளிஞ்சாச்சு. இனிமேல் நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இட்லி கொப்பரை வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம இடியாப்பம் புளிஞ்சாச்சு. இனிமேல் இதை எடுத்து நம்ம இட்லி கொப்பரைக்குள்ள வச்சுக்கலாம். வெந்நி சூடானதும் வைங்க. அப்போ தான் இடியாப்பம் சீக்கிரம் வேகும். இட்லி கொப்பரையை மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இட்லி கொப்பரையை திறக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓப்பன். இடியாப்பம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து எடுத்தோம்னா இடியாப்பம் இந்த துணியில் ஒட்டாமல் நமக்கு பிளேட்டில் வந்துடும். இல்லைன்னா துணியில் ஒட்டிக்கிடும் இடியாப்பம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் சீனி தேங்காய் பால் வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா சாம்பார் ஊற்றி குருமா ஊற்றினாலும் சாப்பிடலாம். சுவையான இடியாப்பம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.